கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 20வது வசனம். John chapter 4 verse 20. எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றார். சமாரிய ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பேசும்போது இப்பொழுது ஆராதனையை குறித்து பேசுகிறாள். அப்பொழுது எந்த இடம் என்பதை குறித்து பேசுகிறாள். அப்ப அவ காட்டுகிற மலை கெரசிம் என்கிற மலையை காட்டுகிறாள். ஏன்னா அவங்க சீகார் என்னப்படக்கூடிய சிக்கம் என்கிற பட்டணத்துல இங்க இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பட்டணம் வலது ஒரு பக்கம் ஏபால் மலையும் இன்னொரு பக்கம் கெரசிம் என்கிற மலைக்கும் நடுவுல உள்ள அமைந்த ஊரு. இதை குறித்து நம்ம முதன் முதலா ஆதியாகமம் 33வது அதிகாரத்துல அங்கு ஒரு பலிபீடம் கட்டி ஆராதிக்கிறத பார்க்கிறோம். ஆதியாகமம் 33வது அதிகாரம் 20வது வசனத்துல அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல்எல்லோகே இஸ்ரேல் என்று பெயரிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு பின்பாக ஆண்டவர் அவங்கள வெளியே கொண்டு வரும்போது உபாகமம் 11வது அதிகாரம் 29வது வசனத்துல சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ சுதந்திரிக்கிற போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணும்போது கெரசிம் மலையின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஏபால் மலையின் மேல் சாபத்தையும் கூற கடவாய் என்று சொல்லுகிறார். இந்த ரெண்டு மலைக்கு நடுவுல தான் இது இருக்குது. இதுல இங்க 4வது வசனம், இந்த வசனத்தை சொல்லும்போது உபாகமம் 27:4 சொல்லும்போது, மேலும் நீங்கள் யோர்தானை கடந்தபோது இன்று நான் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அந்த கல்லுகளை ஏபால் மலையிலே நாட்டி அவைகளுக்கு சாந்து பூசி. அப்ப என்னன்னா இவங்க ரெண்டுக்கும் நடுவுல உள்ள மலையில இருக்கிறதுனால அப்ப அவ என்ன சொல்றா, நாங்க சமாரியர்களாகிய நாங்க இந்த ஏபால் மலையில ஆராதனை பண்ணி கொண்டு இருக்கிறோம், நீங்க யூதர்கள் எருசலேம்ல பண்றீங்க. ஏன்னா நாங்க இந்த மலையில சொல்றோம், நீங்க எருசலேம்ல கொண்டாடுறீங்க. காரணம் என்னன்னா, இஸ்ரவேல் தேச மக்கள் எருசலேமில் உள்ள மலையில ஆராதித்தாங்க. காரணம், அங்கு தாவீதிற்கு பின்பாக சாலமோன் ராஜா கட்டிய அந்த தேவாலயத்துல தேவனுடைய பிரசன்னம் அங்கே இருந்தது. அதனால் அங்கு தேவனுடைய மக்கள் அங்கு சென்று ஆண்டவரை ஆராதித்து அவருக்கு பலி செலுத்தினாங்க. அங்கு ஆலய பிரதிஷ்டை பண்ணும்போது 1 ராஜாக்கள் புஸ்தகம் 9வது அதிகாரம் 3வது வசனத்தில் சாலமோன் ராஜா பண்ணிய விண்ணப்பம் பாருங்க. அப்போது அதற்கு கர்த்தர் அவனை நோக்கி, சாலமோன் ராஜாவை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன்.
என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும் என்று சொல்லுகிறார். அதற்கு பின்பாக 2 ராஜாக்கள் புஸ்தகம் 17வது அதிகாரம் 7-14 வரை உள்ள வசனங்கள்ல பார்க்கும்போது, அங்கே யெரொபெயாம் என்று சொல்லக்கூடிய அரசன் அங்கு அருவருப்பான காரியங்களை கட்டி அந்த அருவருப்பான காரியங்களுக்கு பலி செலுத்துவதனால அங்கிருந்து ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னத்தை எடுத்துக்கொண்டதையும் அது சபிக்கப்பட்டதாக அங்கு ஒன்றுமில்லாமல் போனதையும் நம்ம காட்டுறதை பார்க்கிறோம். இப்ப நம்ம எங்க ஆண்டவரை ஆராதிக்கிறோம்? இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி கடைபிடிக்க முடியும்? ஏன்னா சமாரிய ஸ்திரீ சொல்றா, நீங்க எருசலேம்ல ஆராதிக்கணுங்கிறீங்க, நாங்க இந்த மலையில ஆராதிக்கிறோம்னு. இப்ப நீங்க அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க போய் எங்க ஆராதிக்கிறீங்க? எங்க போனா உங்களுக்கு தேவ பிரசன்னம் வருதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பழைய ஏற்பாட்டுல சங்கீதம் 122 உள்ள 9 வசனங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலை பத்தி ரொம்ப இஸ்ரவேலுக்கு போவோம், அங்க போய் எருசலேமுக்கு போவோம், அங்கு தேவாலயத்துக்கு போவோம், அந்த பட்டணத்துல தேவனுடைய பிரசன்னத்துல இருப்போம்னு சொல்லி அங்க ஆராதிக்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். ஆனா நம்ம புதிய உடன்படிக்கையில் இருக்க நமக்கு எந்த இடங்கிறது முக்கியம் இல்லை, யாரை ஆராதிக்கிறோங்கிறதா முக்கியம். எந்த இடமா இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் தேவன் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேர் இந்த செய்தியை கேட்கிறவங்க, நீங்க நான் அந்த சர்ச்சில் போய் ஒரு 2 பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் தேவ பிரசன்னத்தை உணர்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க உங்க உணர்ச்சி வசப்படுறீங்களே ஒழிய நீங்க ஆண்டவரை புரிஞ்சு கொள்ளல. ஆண்டவர் எங்கும் நிறைந்தவராயிருக்கிறார். நாம் எங்கும் அவரை தொழுது கொள்ளும் காலம் இது. அதனால இடம் முக்கியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கு நம்ம நிறைய பேர் எருசலேமுக்கு போவோம், சைட் சீயிங் போவோம், புனித பயணம் போவோங்கிற மாதிரி கிளம்பி போறதுக்கு காரணம் அவர்களுக்கு அந்த ஞானம் இல்லாததுதான். தயவு செய்து எனக்கு அருமையானவர்களே புரிந்து கொள்ளுங்க, எந்த இடங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம யாரை எங்க எப்படி ஆராதிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இனி அடுத்து வருகிற 4 நாட்களும் இந்த ஆராதனையை குறித்து வரப்போகிறது. இந்த ஆராதனையை குறித்து எங்களுடைய யூடியூப் சேனல்ல ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இதை தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 செய்திகள் இருக்கிறது. நீங்கள் அதை கேட்டு பிரயோஜனப்பட உங்களை அழைக்கிறேன். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் யாராவது எந்த இடத்தையாவது பிரதானப்படுத்தி இங்குதான் தேவன் இருக்கிறார், எனக்கு நான் எருசலேம் போகணும், இல்லை வேளாங்கண்ணிக்கு போகணும், இல்லை நான் லூர்து கோயிலுக்கு போகணும், இல்லை இன்ஃபன்ட் ஜீசஸ் ஆலயத்துக்கு போகணும், இல்லை எங்கள் கத்தீட்ரலுக்கு போகணும், இல்லை எங்கள் சபைக்கு போகணும், எங்கள் சபையில் காலையில் போய் நான் ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் கேட்பார், இப்படி ஏதாவது ஒரு தவறான காரியங்கள்ல இருந்தாங்கன்னா இன்றைக்கு அவர்களை விடுதலை செய்து தேவனை எங்கும் எப்பொழுதும் தொழுது கொள்ளும் காலம் இது என்பதை புரிந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையில் அவருடைய செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே உம்மை ஆராதிக்கிறதா இருக்கக்கூடிய ஒரு கிருபை உண்டாகட்டும் என்று இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.